அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நாம் ஏன் கோயிலுக்கு செல்ல வேண்டும்? அதான் நாங்கெல்லாம் ஞானத்துக்கெல்லாம் வந்துட்டேங்க, அதெல்லாம் நீங்க வந்து அர்த்த அர்த்தாத்திரி ஜின்யாசு, எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நோய் வேண்டாம், பகை வேண்டாம், கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜின்யாசு ஞானம் வேண்டும் என்று கேட்கிறேன், ஞானமும் கிடைச்சிருச்சு ஞானேஸ்வரி மூலியமாக. அப்பன்னா ஏன் கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு என்னுடைய பதில் என்னன்னா, ஞானம் அடைந்தவன் கோயிலுக்கு செல்கிறான் என்றால் முழுமை பெற்றவன் கோயிலுக்கு செல்கிறான், முழுமை பெற்றவனும் கோயிலுக்கு செல்வான். ஞானதேவர் பாடுறா இருக்கான் குருவை வர்ணிச்சு வர்ணிச்சு முழுமை பெற்ற பிறகு அது நன்றி உணர்வின் வெளிப்பாடாகவும் அந்த குருவை அனுபவிப்பதற்காகவும் செய்கிறார். ஸோ அந்த அனுபவம் ரொம்ப மெயின், அனுபவா ரசிப்பதற்காக. என்னதான் இருந்தாலும் நாடே ஒரு தேசிய கொடி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் வருது. அப்ப தேசிய கொடியிலையா இந்த நாடு இருக்குது கேள்வி. ஸோ அப்படி நான் அவரை வர்ணிப்பதற்காக நான் ஒரு இடத்தை நிர்மாணித்து அவரை அனுபவிப்பதற்காக நான் சில வேலைகளை செய்கிறேன். ஸோ ஆனா எல்லா இடத்துலயும் அவர் இருக்காரு, அந்த இடத்துலதான் இருக்காருன்னு இல்லை, அந்த இடத்துல வச்சு எல்லா இடத்துலயும் இருக்கிற பாவனையை கொண்டு வந்து சகுனகே தியான நாம பாட மௌன பிரபஞ்ச ஞானதேவரே சொல்ற சகுனத்தை நான் தியானம் பண்றேன். ஸோ அந்த சகுனமாக நிறுத்தி அதுக்கு ஒரு உருவு கொடுத்து அதுல நான் அபிஷேகம் அலங்காரம் ஆர்த்தி எல்லாம் கொடுத்து அதை அணு அணுவாக நன்றி உணர்வுடன் அனுபவிக்கிறதுக்காக செல்பவன் அப்படின்னு வருது. ஸோ இப்போ வந்து ரெண்டு விஷயம் இது வந்து அடுத்து வந்து ஞானம் அப்படின்னு பெற போகும்போது, இல்லை நான் தான் வந்து ஞானம் எனக்கு ஞானேஸ்வரியில கொடுத்தாகி விட்டதே, நான் ஏன் அர்த்தாவாக இருக்க வேண்டும், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் ஏன் இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நாலுலையும் நான் இருக்கேன், மூணுலையும் நான் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாலாவது அனுபவிக்கிறேன், நாலுலையும் இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, என் ஞானத்தை அடைவதற்கு சில விஷயங்கள் எனக்கு தேவைப்படுகிறது. அந்த தேவையை யாரிடம் கேட்க? அவனிடம் கேட்காமல் யாரிடம் கேட்க? பிரச்சனை கேட்கலன்னாலும் அது ஒரு ஈகோ. எனக்கு தேவை என்று ஒன்று வந்துவிட்டது, நான் அந்த தேவைக்காக கஷ்டப்படுறேன். இல்ல இல்ல நான் கேட்க மாட்டேன். கஷ்டப்பட்டுட்டாலே கேட்டோம்னு அர்த்தம். கஷ்டமே இல்லைன்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஒரு தேவை எனக்கு தேவைப்படுகிறது, அந்த தேவையினால் தான் நான் வந்து அடுத்து நான் ஸ்டெப்பு போக முடியும். அது லௌகீக தேவையாகவே இருக்கட்டுமே.
அதை கேட்பதில் எனக்கு கூச்சம் இல்லை. அவனிடம் கேட்காமல் யாரிடம் கேட்பது? ஒரு கருணாகரன் தயாளன் கொடுப்பதற்கே பிறந்தவன், ஸோ கொடுப்பான். ஸோ அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா கேட்கலாம். அடுத்து சில விஷயங்கள் எனக்கு தடையாக இருக்கின்றன. ஒரு நோய் இருக்கிறது, உடம்புல ஒரு கஷ்டம் இருக்கின்றது, ஒரு நோய் இருக்கிறது உடம்புல. ஸோ அந்த நோயினால் நான் வந்து என்னவனை அனுபவிப்பதற்கும் ஞானத்தை முன்னேறி செல்வதற்கும் எனக்கு சில என் யூனிக்ல சில தடையாக இருக்கிறது. அப்ப இந்நோயினால் நான் வருந்திட்டேன் என்றாலே, நான் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னாலே நான் அவனை வேண்டுறேன்னு தான் அர்த்தம். நான் கஷ்டப்பட்டுட்டு நான் இறைவனெல்லாம் நான் வேண்ட மாட்டேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். ஹாஸ்பிட்டல் இருக்கிறது யாரு? இறைவன் தானே. ஹாஸ்பிட்டலுக்கு போய் என் நோயை தீர் அப்படின்னு சொல்றதும், கோயில்ல போய் என் நோயை தீர்த்து வைப்பாயாக அப்படின்னு சொல்றதும் ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. நான் இறைவன்ட்டெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏனென்றால் சில நோய்கள் சில கஷ்டங்கள் எனக்கு பெரும் தடையாக இருக்கின்றன. நான் அவனை அனுபவிப்பதற்கு, அந்த ஞானத்தில் முன்னேறி செல்வதற்கு அப்படின்னு வரும்போது கேட்கணும். கேட்கலன்னா ஒன் செகண்ட் அகங்காரம். ஒரு தாய் இருக்கிறா, ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், தாய் பெரிய கோடீஸ்வரி, அவன் 100 ரூபா சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறான் அப்படின்னா, நான் தாயிடம் நான் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன், தாயை நான் அனுபவிக்கிறேன், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா 100 ரூபாய் கஷ்டப்பட்டு இல்லை, அப்ப தாய்க்கு கஷ்டமா இருக்கும் இல்ல கேட்கலன்னா, கேட்ட வேண்டிதானே. சோ அந்த மாதிரி கேட்கணும். கேட்கறதுல பிரச்சனை என்னன்னா ஈகோ வந்துடக்கூடாது. ஸோ பெக்கிங் ஸ்டேஜ்ல உன்னை அடைவதற்காக எனக்கு இது தடையாக இருக்கிறது ஸோ அப்படின்னு அகங்கார உணர்வு அப்படியே ஜீரோ ஆக்கி நன்றி உணர்வுடன் அதை கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க மெயின். அடுத்து மூணாவது ஞானம். ஞானத்திலும் ஒரு படிக்கு மேல் என் மனம் தடுமாறுகிறது, தத்தளிக்கிறது, சில விஷயங்கள் ஆக்கிரமித்துக் கொள்கிறன. யார் விடுவிப்பார்? அவன் தான் வந்து விடுவித்தாக வேண்டும். மோகமாயே அவன் தான் தீர்த்தாக வேண்டும். சோ ஆதலால் நான் அவனை சரணம் போகிறேன். என்னை தீர்த்து விடு, என் மோகத்தை எடுத்து விடு, என் ஆசையை எடுத்து விடு, என் அகங்காரத்தை அழித்து விடு. இந்த ஒரு விஷயத்துல தடுமாறி கொண்டிருக்கிறது, உன்னிடம் கேட்காமல் நான் யாரிடம் கேட்பது அப்படின்னு கேட்பது பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்கலாம். கேட்கிறேன். நாலாவதாக அனுபவம். இது நாங்க டைம் தான் முக்கியம். நாங்க ஆலந்திக்கு போறோம் அப்படின்னா 4:20ல இருந்து 5:45 வரைக்கும் எதுவும் கேட்கறது இல்லை. 1 2 3 கட் பண்ணி ஃபுல்லா என்ஜாய் பண்ணு, அப்படியே அபிஷேகத்தை என்ஜாய் பண்ணு, அப்படியே மேல இருந்து குளிப்பாட்டி பால் விழுந்து அப்படியே அந்த ரசனை.
பாவம், வசனை, நன்றி உணர்வு எல்லாம் கலந்து ஒரு அதுல எல்லாம் மறந்துடும். நோயாவது மண்ணாவது அதாவது ஏதாவது. ஸோ ரசித்து விட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்ச பிறகு அலங்காரம் அப்படியே வேற லெவல்ல, பூவு ட்ரெஸ்ஸுன்னு வேற லெவல். அப்படியே ஒரு மன்னன், மன்னனை விட மன்னனாவது நாடாளும் மன்னன், இது உலகாளும் மன்னன், உலகாளும் இல்ல பிரபஞ்சத்தை ஆளும் மன்னன் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்து அந்த ட்ரெஸ் அலங்காரம். அதுக்கு அடுத்து சூப்பரா இந்த மேக்கப் கூட நல்லா இருக்கும், இந்த பொட்டு எப்படி வச்சிருக்கான் வேற லெவல் ஃபீல். அதுக்கப்புறம் ஆர்த்தி அப்படியே வந்து சரணி மஸ்தக உன்னோட ஐக்கியமாகி விடுகிறேன் அப்படின்னு ஒரு ஃபீல்ல ஆர்த்தியை வந்து பார்த்துட்டு வெளியே வரும்போது சரியான ஒரு ஃபீல். அந்த மூணு எல்லாம் எதுவும் கேட்க வேண்டாம், அதெல்லாம் கிடைச்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அனுபவிக்கிற நேரத்துல அனுபவிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நான் வந்து 11 தடவை அந்த கோயிலை சுத்தி வர்றேன்னா அப்ப ஞானத்துக்கு முன்னேறுவதற்கு தடையாக இருக்கின்ற சில விஷயங்களை, நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை முன்னேறுவதற்காக அகங்காரம் இல்லாமல் நன்றி உணர்வுடன் கேட்கலாம், கேட்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ கேட்கணும் அப்படிங்கிறது மெயின். ஏன்னா கஷ்டம் இல்லைன்னா ஓகே, நான் கஷ்டப்பட்டுட்டேன் ஆனா கேட்க மாட்டேன், அது ஈகோவாயிரும். கஷ்டப்படுறதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கேட்கறதுல என்ன குறைச்சலு? ஸோ கேட்டுதான் ஆக வேண்டும். அது எப்ப கேட்காத நிலை வரும் என்றால் மூணாவதையும் கடந்து நாலாவதுல அவனும் நானும் ஒன்றாகி நானும் அவனும் வேறு வேறல்ல அப்படின்னு மிக்ஸ் ஆகி அப்படியே இருக்கின்ற ஒரு பேரானந்த நிலையில அது கேட்பது கேட்காமல் இருப்பது என்று ஒரு அப்பாற்பட்ட ஒரு நிலையில கேட்க வேண்டிய அவசியம் படாது. ஸோ அது வரைக்கும் இந்த மூணும் தேவைப்படும். என்னுடைய கருத்து, எனக்காக நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.